வாழ்க வளமுடங்க. நான் வந்து ரவா பொங்கல் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? இப்போ ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போ ரவாயை வந்து வறுத்துக்கலாம். அப்படியே வெள்ளையாக இருக்கணுங்க, ப்ரௌன் கலர் மாறக்கூடாது, அப்படியே வெள்ளையாகவே இருக்கணும். அப்போ தான் பொங்கல் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா கடையில் வந்து வறுத்த ரவா தான் விற்கும். நம்ம வந்து லேசாக சூடு பண்ணிட்டால் போதுங்க. இப்போ வரப்பட்டுருச்சு. இப்போ தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த ஒரு கிளாஸ் ரவாவுக்கு 3 கிளாஸு தண்ணி. நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து பச்சை பயிறு வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேங்க. இந்த ரவா பொங்கலுக்கு வந்து பச்சை பயிறு போடணும். அதுக்காக நான் குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பு, இப்போ ரவாயை கொட்டி கிண்டிடலாங்க. கட்டி பிடிச்சிரும். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ இதில் வந்து பச்சை பயிறு கொட்டிடலாம். இப்போ இந்த ரவா பொங்கல் தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சிடலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இதில் மிளகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இதில் வந்து முந்திரி, பச்சை மிளகாய், இஞ்சி இதில் போட்டுக்கலாம். நல்லா மிளகு வெடிக்கும், கொஞ்சம் எட்டையாக இருங்க. இந்த ரவா பொங்கலுக்கு அந்த கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், அதுதாங்க ருசியே. பெருங்காயம் அரை ஸ்பூன் இப்போ இதில் கொட்டிக்கலாம். இப்போ இந்த ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரவா பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.